الله تعالى وبركاته الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم الفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا پنزرو اللہ تہو علی وقال نبینا صلی اللہ علیہ المہاجر من حجر ما نح اللہ عنہ او کما قال علیہ و تسلیم یلاح اللہ, جل اللہ جل شانو تعالا کے وریت نمد ناکم صلی اللہ علیہ وسلم کنڈے அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் தாபியங்கள் தாபியங்கள் அவுலியாக்கள் அக்கதாபுகள் ஷொஹதாக்கள் நாதாக்கள் நல்லடியார்கள் இங்கே குழுமியிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக ஆமீன் சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே இன்றைய தினத்தில் எதிரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு இஸ்லாமிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறியவனாக எனது உரையை நான் துவங்குகிறேன் பெருமானார் செல்லல்லாஹு அலீவசல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்த ஆறாவது வருடத்தில் அரசியல் ரீதியான சில தேவைகளுக்காக வேண்டி வருடங்களை முடிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது உமரதி அல்லாஹூ தாலானுகுனுடைய ஆட்சி காலம் அந்த காலத்திலே மாதத்தை எழுதுவார்கள் நாட்களை குறிப்பிடுவார்கள் ஆனால் வருடத்திற்கான பெயர்கள் எதுவும் குறிப்பிடப்படாமல் இருந்தது உமரதி அல்லாஹூ தாலானுகு தன்னுடைய சஹாபாக்களோடு தன்னுடைய தோடர்களோடு ஆலோசனை செய்தார்கள் வருடங்கள் குறிப்பிடப்படாமல் இருக்க எனவே ஒரு கடிதம் அது எந்த வருடத்தில் எழுதப்பட்டது ஒரு உடன்படிக்கை அது எந்த வருடத்தில் எழுதப்பட்டது என்கிற ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது எனவே நமக்கான ஒரு வருடத்தை முடிவு செய்வோம் என்று ஆலோசனை செய்கிறார்கள் சுமார் மதீனாவிற்கு வந்து ஒரு பதினேழு வருடத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு ஆலோசனை இப்போ சஹாபாக்கள் மற்றும் அங்கே இருந்த சிலர்கள் சொன்னார்கள் நம்மையே பெருமானார் செல்லல்லாஹு வலிவு செல்லும் அவர்கள் பிறந்த அந்த தினத்தை வருடமாக கணக்கிட்டு கொள்ளக்கூடாது கிறித்தோர்கள் கிபி கிமுன்னு சொல்லமா இல்லையா இன்றைக்கி கிறித்து பிறப்பதற்கு முன் கிறித்து பிறந்ததற்கு பின்னு சொல்ல அந்த மாதிரி பெருமானார் செல்லுல்லாஹூ அலேவா செல்லமின் பிறப்பை நாம் ஏன் ஆண்டு கணக்காக வைத்து கொள்ளக்கூடாது என்று சிலர் சொன்னார்கள் சிலர் சொன்னார்கள் நபிசல்லுல்லாஹூ அலேவர் செல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த அந்த தினத்தை நாம் வருடத்திற்கான கணக்காக வைத்து கொள்ளலாம் என்று சொன்னார்கள் சில தோழர்கள் நபிசல்லாஹூ அலி வசல்லாம் அவர்களுக்கு வகி வந்த அந்த காரணத்தை வைத்து நாம் ஆண்டாக கணக்கிட்டு கொள்ளலாம் என்று சொல்கிற போது அலி ரதி அல்லாஹூத்தாலான் சொன்னாங்க நாம் ஹிஜரத்தை வருடத்திற்கான அடையாளமாக வைத்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள் சங்கைக்குரிய பெரியவர்களே மனிதர்கள் நாவிலிருந்து வருகிற வார்த்தை என்றிருந்தாலும் கூட அல்லாஹனுடைய ஏற்பாடு உமரதி அல்லாஹு தாலான் அவர்கள் இஸ்லாமிய வருடங்களுக்கு ஹிஜிரி வருடம் என்று முடிவெடுக்கிறார்கள் அல்லாஹு தாலா அமரதி அல்லாஹு தாலான் அவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எவ்வளவோ நன்மையான ஒரு தொலைநோக்கான திட்டங்களை செயல்பாடுகளை வழங்கியிருக்கிறான் அதில் இது ஒன்றாக கருதப்படுகிறது இப்போ அந்த வகையில் ஹிஜிரி என்று சொல்லப்படுகிற அந்த காலண்டர் வரிசையில் இன்றைக்கு ஹிஜிரி புத்தாண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு இருக்கிறது இந்த புத்தாண்டு தினத்தில் ஏன் அந்த பெயரை வைத்தார்கள் என்பதை பற்றியும் அதில் அப்படி என்ன தாற்பயங்கள் தத்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றியும் ஒவ்வொரு முறையும் நாம் நினைவு கூர்ந்து கொள்வது நம்முடைய வருங்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக உறுதியாக இருக்கும் என்கிற அடிப்படையில் ஹிஜரத் அதனுடைய தாற்பரியங்களை நாம் கொஞ்சம் பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் ஹிஜரத்துங்கிற அரபி வார்த்தைக்கு இடம் அர்த்தம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதுன்னு அர்த்தம் ஹிஜ்ரத் என்கிற வார்த்தை இடம்பெயர்தல் என்பது எந்த இடத்தில் இங்கே மார்க்கம் பயன்படுத்துகிறது என்று சொன்னால் ஒரு இடத்துல அல்லாஹுவின் ரசூலையும் ஏற்று நடக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழல் ஏற்படுகிற போது அந்த இடத்தை விட்டு என்ன செய்து விடுவது மாறிவிடுவது இனிமேல் இந்த இடத்துல அல்லாஹ் சொன்னபடி வாட முடியாது என்று வருகிற போது அதற்கு தோதுவான வேறு இடத்திற்கு செல்வது அல்லாஹ்வுக்கு ஒரு இருந்தது நபிமார்கள் உலகத்திற்கு வந்து ஏகத்துவத்தை சொல்லுகிற போது நபிமார்களுக்கு எதிர்ப்பு வருமா இல்லையா இப்போ எதிர்ப்பு வருகிற போது தாலா என்ன செய்வான் ஒன்று அங்கே இருக்கக்கூடிய எதிரிகளை அழிச்சிருவான் இது ஒரு வழிமுறை நாம் பார்த்துருக்கிறோம் லூத் சலாம் அவர்களை அந்த சமூகம் எதிர்த்தது அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் சாலிஹலை சலாம் அவர்களை அந்த சமூகம் எதிர்த்தது அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் நூஹலை சலாம் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தது அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் இல்லையா அப்போ ஏகத்துவம் இந்த உலகத்தில் நிலைபெறுவதற்கு பெறுவதற்கு அல்லாஹ் கையாண்ட ஒரு வழிமுறை எதிரிகளை அழித்து ஏகத்துவத்தை நிலைவரச் செய்தான் இது ஒரு வழிமுறை இன்னொரு வழிமுறை அல்லாஹ் ஏற்படுத்தினான் ஏகத்துவத்தை நபிமார்களை யார் புறக்கணிக்கிறார்களோ ஏற்க மறுத்தார்களோ அந்த இடத்திலிருந்து நபிமார்களை அல்லாஹூத்தால நாடு கடத்தினான் இனி நீங்கள் இங்கே இருக்காதீங்க நீங்கள் போங்க எந்த மக்களுக்கு நீங்கள் சத்தியத்தை சொல்கிற அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லையோ உங்களையே அவர்கள் புறக்கணிக்கிறார்களோ உங்களை கொலை செய்ய முயற்சிக்கிறார்களோ இனி நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம் நீங்கள் நாடு துறந்து செல்லுங்கள் என்று அல்லாஹுடைய உத்தரவு வரும் நபிமார்கள் அப்படி சென்றார்கள் இது ரெண்டாவது வழிமுறை அப்போ முதல் முதலாக இந்த மார்க்கத்திற்காக வேண்டி என்று யார் ஹிஜரத்து செய்கிறார்களோ அந்த வரிசையில் இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் இடம்பெறுகிறார்கள் இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்து வைத்தார்கள் அந்த மக்கள் ஏற்றுக்கலை இப்போ இன்னி முஹாஜிர் நீலா ரப்பி நான் என்னுடைய ரப்பை நோக்கி செல்கிறேன் என்று இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தன்னுடைய சொந்த நாடான ஈராக்கிலிருந்து சிரியாவை நோக்கி பயணப்பட்டு போகிறார்கள் அதே போல் மூசா அலி இஸ்லாமும் அதே மாதிரி தான் அவர்கள் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் எகிப்திலிருந்து சிரியாவை நோக்கி செல்கிறார்கள் ஏன் இனிமேல் இந்த மண்ணில் ஏகத்துவத்தை பேச முடியாது இஸ்லாத்தை பேச முடியாது அல்லாகவே ஏற்றுக்கொள்ள இந்த மக்கள் தயாராக இல்லை அதற்காக வேண்டி பயணப்பட்டு போகக்கூடிய பயணத்திற்கு ஹிஜரத்துன்னு பேர் அந்த வரிசையில் பெருமானார் செல்லல்லாஹு அலிவசலம் அவர்கள் மக்காவிலே பதிமூன்றாண்டு காலங்கள் நபித்துவத்தை எடுத்து வைத்தார்கள் இல்லையா அண்ணா பெருமானாருக்கு என்ன ஏற்படலை அங்கே ஒரு சாதகமான சூழல் ஏற்படலை எதிர்ப்புகள் வலுத்து ஒரு நேரத்தில் பெருமானார் கொல்லப்பட வேண்டும் என்கிற தீய ஆலோசனையை செய்கிறார்கள் எதிரிகள் நவ்து பில்லா அல்லாஹு தாலா சொன்னால் இதுக்கு மேலே நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம் போயிருங்க எதிரிகள் உங்களை கொல்ல வேண்டும் என்று தந்திரம் தி சூழ்ச்சி செய்கிறார்கள் நீங்கள் இங்கிருந்து போயிருங்க பெருமானார் செல்லலா அல்லீசன மக்காவிலிருந்து மதினாவிற்கு போகிறார்கள் பொதுவாகவே வரலாற்றில் சில விஷயங்களை நாம் லேசாக கடந்து விடுகிறோம் நான் இப்படி சொல்கிறேன் சொந்த ஊர் சொத்துக்கள் இருக்கிறது நாம் சிறுவயது முதல் வாலிபங்கள் வரை அங்கேதான் விளையாடி இருக்கிறார்கள் தன்னுடைய உறவு நண்பர்கள் மலரும் நினைவுகள் எல்லாம் இருக்கிற இடத்தை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொல்வது ரொம்ப கடினமான ரொம்ப வலிமிகுந்த ஒரு உத்தரவு இல்லையா பெருமானார் செல்லல்லாக வலிவு செல்லும் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம்பெயறுகிற போது அவர்கள் சொன்ன வார்த்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார் மக்காலேருந்து வெளியேறுகிற போது மக்காவை பார்த்து பெருமானார் சல்லல்லா அலிஸ்வரன் சொன்னாங்களாம் அல்லாஹு அஹ்ரஜத்தினி மின்ஹ்பில்லா எனக்கு ரொம்ப பிடித்தமான இடத்திலிருந்து என்னை நீ வெளியாக்குகிறாய் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஊர் என்ன சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கிறோம் எனவே உன்னுடைய உத்தரவின் பேரில் நான் வெளியேறுகிறேன் உனக்கு பிடித்தமான இடத்தில் என்னை தங்க வைப்பாயாக என்று பெருமானார் சல்லல்லாஹு அலிவசரம் துவாட்சியார்கள் என்று பார்க்கணும் இப்போ தனக்கு பிடித்தமான ஒரு ஊரிலிருந்து வெளியேறுவது என்ன நோக்கத்திற்காக வேண்டி கண்ணியத்திற்குரியவர்களே ஹிஜரத்தினுடைய சிந்தனையை நாம் சற்று கவனிக்க வேண்டும் ஏன் உமரதி அல்லாஹு தாலாங் அவர்கள் ஹிஜரத்து என்பதை இஸ்லாமிய அடையாளமாக வருடத்திற்கான காலண்டராக வைத்தார்கள் என்று சொன்னால் முஸ்லீம் சமூகத்தினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரியது ஒரு மாற்றத்தை தாக்கத்தை உண்டாக்கியது இந்த ஹிஜரத்து தான் மக்காவில் இருக்கிற வரைக்கும் பெரிய அளவுக்கு முஸ்லீம் பாப்புலேஷன் இல்லை சொல்லப்போனால் ஒரு நூற்றுக்கும் குறைவான மக்கள் தான் முஸ்லீம்களாக இருந்தார்கள் பதிமூன்றாண்டு கால வாழ்க்கையில் பெரிய அளவிற்கான இஸ்லாமிய எண்ணிக்கை இல்லை ஆனால் மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்த பிறகு பன்னூற்று கணக்கான முஸ்லீம்கள் பல்வேறுபட்ட மாறுதல்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டாச்சு பகிரங்கமாக பாங்கு சொல்ல முடியாது பகிரங்கமாக குரான் ஓத முடியாது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமிற்கு சலாம் சொல்லி முசாபாக செய்து ஆற தழுவிக்கொள்ள முடியாது எது ஹலால் எது ஹராம் என்பதை அவர்கள் பகிர்ந்து பார்க்க முடியாது இப்படிப்பட்ட இக்கட்டான நிலையில் இருந்தவர்கள் மதினாவிற்கு வந்த பிறகு காட்சி மாறுகிறது எந்த இஸ்லாம் மிக வேகமாக வளர்ந்தது மதினாவிற்கு வந்த பிறகு இன்றைக்கு உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவியிருப்பதற்கான காரணம் எது அன்றைக்கு அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு பயணப்பட்டு வந்ததுதான் எனவேதான் உமரதி அல்லாஹு அவர்கள் யோசித்தார்கள் ஒரு வருடத்திற்கான பெயராக பெருமானாருடைய பிறப்பை வைப்பதை விட பெருமானாருடைய பிறப்பு ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்றுதான் இல்லையா பெருமானாருடைய இறப்பு என்பது ஒரு துக்கமான நிகழ்வு இது எல்லாவற்றையும் கடந்து ஒரு அர்த்தமுள்ள ஆழமான தத்துவங்களை சுமந்திருக்கக்கூடிய இந்த ஹிஜரத்தை முஸ்லிம் சமூகத்திற்கான வருடத்தின் அடையாளமாக அவர்கள் முடிவு செய்தார்கள் அப்படி என்றால் இந்த ஹிஜிரி சிந்தனையாக நாம் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டியது இஸ்லாமிய பெரியோர்களே அல்லாஹிற்காக வேண்டி மார்க்கத்தின்படி வாட வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிமார்கள் நல்லோர்கள் அவர்கள் தங்களின் சொந்த இடத்தை விட்டும் பெயர்ந்தார்கள் சொந்த ஊர் தான் ஆனால் இனிமேல் என்ன செய்ய முடியாது இங்கே நிம்மதியாக வாட முடியாது என்கிற சூழல் வருகிற போது அதற்கு தோதுவான ஒரு இடத்தை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்கிற முதல் பாடம் நமக்கு இங்கே வழங்கப்படுகிறது ஏன்னா இன்றைக்கு நிறைய வாலிபர்கள் வேலையில் இருக்கிற போது கேட்கிறார்கள் நாங்கள் வேலை செய்கிற இடம் அவ்வளவா தோதுவா இல்லை சொல்ல முடியாத பல சங்கடங்கள்லாம் இருக்கு இப்போ நம்ம என்ன செய்யலாம் வங்கியில் பணி செய்கிறேன் என்ன செய்யலாம் அங்கிருந்தால் ஒழுக்கமாக சுய ஒழுக்கமாக வாழ முடியாது என்ன செய்யலாம் தொட முடியாத சூழலுக்கு என்ன செய்யலாம் என்றெல்லாம் கேட்கிறார்கள் சங்கைக்குரியவர்களே கொஞ்சம் நிதானமாக நீங்கள் சிந்தித்தால் புரியும் இந்த உலகத்தில் அதைவிட விட வேற தொழிற்சாலையே இல்லையா இந்த உலகத்தில் அதைவிட விட வேற கல்லூரிகளே இல்லையா ஏன் இந்த உலகத்தில் சம்பாதிப்பதற்கான வேறு நாடுகள் வசதி படைத்த செல்வம் படைத்த நாடுகளே இல்லையா அல்லாஹ் கேட்கிறான் அலம் தக்குன் அரபுல்லாஹி வாசியா உலகம் விசாலமாக இல்லையா நீங்கள் ஹெஜிரத்து செஞ்சு போங்க ஒரு இடம் மார்க்கத்தின்படி என்னால் வாழ முடியலை தொழிற்சாலை என்னை முடக்குகிறது அந்த நிறுவனம் என்னை தடுத்து நிறுத்துகிறது நான் ஒரு இஸ்லாமியனாக தொடுகையுள்ளவனாக ஹலால் ஹராமை பேணி வாடக்கூடியவனாக என்னை அது இருக்க விடல என்று சொன்னால் நான் அதையே கட்டி கொண்டு ஆட வேண்டுமா அல்லது மார்க்கத்திற்கு தோதுவான இடத்திற்கு செல்ல வேண்டுமா குரான் சொல்லுகிறது நீங்கள் உங்களுக்கு தோதுவான இடத்தை நோக்கி நகருங்கள் ஹிஜரத்து தருகிற முதல் பாடம் அல்லாஹிற்காக வேண்டி இந்த மார்க்கத்திற்காக வேண்டி முஸ்லீம்கள் எதை இழந்தார்கள் தங்கள் சொத்தை சொந்தங்களை உறவுகளை மலரும் நினைவுகளை இழந்துவிட்டு விட்டு மதினாவுக்கு வந்தாங்க இல்லையா அப்படின்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த மாதிரியான கேள்விக்கு பதில் என்னன்னா நாம் அல்லாஹ் சென்று தங்கடம் சொல்ல முடியாது யாவா நான் படித்த இடத்துல இப்படி அதனால தான் தொடலை நான் வேலைக்கு போன இடத்தில் இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் இருந்துச்சு அதனால் என்னால் ஹலாலை பேண முடியவில்லை என்று அல்லாஹிடத்தில் காரணம் சொல்ல முடியாது ஏனென்றால் அல்லாஹ் என்ன கேட்பான் உலகத்தில் எங்கேயுமே இல்லையா வியாபாரத்திற்கான பொருளாதார பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கான வெடிகள் என்று அல்லாஹ கேட்பான் எனவே நாம் சொல்லக்கூடிய காரணங்கள் அல்லாஹிடத்தில் அங்கீகரிக்கப்படாது சங்கக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே மார்க்கமா உலகமானு வரும்போது ரொம்ப எளிமையான பதில் எல்லாரும் சொல்லுவோம் மார்க்கம்தான் உலக ரெண்டாம் பட்சம்தான் மார்க்கத்தின்படி வாழ்வது முக்கியமா இல்லை உலகத்தில் நாம் ஹராமான விஷயங்களை கடைபிடித்தாலும் பரவாயில்லையா என்கிற கேள்விக்கு பெரிய ஆராய்ச்சிக்குரிய பதிலெலாம் தேவையில்லை மார்க்கத்தின்படி வாழ்வது தான் நம் மீது கடமை அதுதான் நமக்கு போதிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா சஹாபாக்களுடைய காலத்தில் மக்காவில் அவர்கள் கண்டதை போல அநாகரிகங்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடியாது அவ்வளவு அநாகரிகங்கள் அனாச்சாரங்கள் அவ்வளவு படோடோபமான வாழ்க்கை அவர்கள் அது எல்லாவற்றையும் விட்டு தான் அல்லாஹிற்காக வேண்டி இந்த மார்க்கத்திற்காக வேண்டி மருமைக்காக வேண்டி எல்லாவற்றையும் இழந்துவிட்டு மதினா வந்தார்கள் அதாவது அபுபுக்கர் ரதி அல்லாஹு தாலானுக்கும் எவ்வளோ பெரிய பணக்காரர் தெரியுமா உமர் ரதி அல்லாஹு தாலானுக்கும் எவ்வளோ பெரிய செல்வந்தர் இபுநாவு ரதி அல்லாஹூத்தாலானு எவ்வளோ பெரிய செல்வந்தர் ஆனால் குரான் அல்லா என்ன சொல்லலாம் தெரியுமா முஹாஜிரீன் ஏழை முஹாஜிர்கள் நம்ம தமிழில் சொல்ல முடியல கட்டண துணியோடவான்னு சொல்ல இல்லையா அந்த மாதிரி உடுத்திருந்த துணியோடு பெறப்பட்டு போனார்கள் எந்த சொத்துக்களையும் அவர்களால் அங்கிருந்து எடுத்து செல்ல முடியவில்லை எதிரிகள் தடுத்தார்கள் தப்பிச்சா போதும் உயிரோடு நாம் சென்றால் போதும் என்று அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்றார்கள் என்பது வரலாறு அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையில் மறுமைக்காக வேண்டி எதையும் இழக்கலாம் மார்க்கத்திற்காக வேண்டி எதையும் இழக்கலாம் இழக்கக்கூடாத ஒன்று அது மார்க்கம்தான் ஈமான் தான் இஸ்லாத்தை இழக்க முடியாது அதற்காக வேண்டி எதையும் இழக்கலாம் என்கிற அந்த உன்னதமான கோட்பாட்டை இந்த ஹிஜரத் பொருந்திருக்கிற காரணத்தினால் ஒவ்வொரு நாளும் ஹிஜரத்து காலன்ற பார்க்கிற போது ஒரு முஸ்லிமுக்கு என்ன என்ன வரணும் ஹிஜ்ரத் என்பது முஸ்லீம் சமூகத்தினுடைய அளப்பரிய தியாகம் ஒப்பற்ற அர்ப்பணிப்பு மார்க்கத்திற்காக வேண்டி எல்லாவற்றையும் இழந்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது சங்கைக்குரிய பெரியவர்களே ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் அதே நேரத்தில் ஒரு சந்தேகம் வரும் சொந்த ஊர் சொந்த மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இதெல்லாம் விட்டுட்டு போங்கன்னு சாதாரணமாக பேசுகிறீங்களே இதெல்லாம் சாத்தியமா இதெல்லாம் வந்து நடைமுறை சாத்தியமா ஒரு ஊருக்கு புது ஊருக்கு போய் நம்ம எப்படி பழப்பு நடத்துறது இது மனிதர்களுக்கு யதார்த்தமாக வருகிற சந்தேகம் சங்கைக்குரியவர்களே அல்லாஹுத்தால் இந்த உலகத்தை படைச்சு நமக்கு இந்த மார்க்கத்தை கொடுத்து சில கடமைகளை கொடுத்துருக்கிறானே அல்லாஹ் நம்மை விட்டு விடுவதில்லை மக்கள் வந்து மதினாவுக்கு வந்தாங்க இல்லையா வெறுங்கையோடு தான் வந்தாங்க ஆனா மதினாவிற்கு வந்த பிறகு அந்த சகாம்பாக்களுக்கு தேவையான வாழ்வாதாரம் உணவு உடை தங்குமிடம் பொருளாதாரம் ஆட்சி அதிகாரம் எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்தாங்க அகதிகள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா அப்படி கிடையாது மதினாவிற்கு வந்த சஹாபாக்கள் குறிப்பிட்ட சில வருடங்களில் ஹிஜிரி ரெண்டு வந்த ரெண்டாவது வருஷத்தில் மதினாவை வல்லரசுகள் திரும்பி பார்த்தது பதில் போர் நடந்துச்சு இல்லையா யார் பாது யாரோ கொஞ்சம் பேர் மக்கள் மதினாவுக்கு வந்தாங்களாம் அரபுகளே ஜெயிச்சுட்டாங்களாம் என்று பாரசீகம் அரபுகளை திரும்பி பார்த்தது அதுதான் டர்னிங் பாயிண்ட் அதிலிருந்து முஸ்லிம் சமூகம் வளர தொடங்கி கொண்டே இருந்தது அவர்களுக்கு எந்த வகையிலேயும் எந்த குறையும் இல்லை எந்த அளவுக்குன்னா வரலாற்றாசிரியர்கள் எழுதுகிறார்கள் ஹிஜரத்து செய்து வந்த முஹாஜிர்கள் பயப்பட்டார்கள் என்ன தெரியுமா இஸ்லாத்திற்காக வேண்டி சொந்தம் சொத்து எல்லாத்தையும் எழுந்துட்டு வந்தோம் ஆனால் இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அட்புடைகள் வெகுமதி உலகத்தினுடைய நமக்கு படோடோபமான வாழ்க்கை பார்க்கிற போது இஸ்லாத்திற்காக வேண்டி நாம் செய்த தியாகத்திற்கு உலகத்திலேயே அல்லாஹ் பதிலை தந்து விடுவானோ என்று பயப்படுகிறோம் நாங்கள் உடுங்க இந்த உலகத்திலேயே அதுக்கான கூலி நமக்கு கிடைத்து விடுமோ என்று பயப்படுகிறோம் குரான் சொல்லுகிறது வம்மை யுஹாஜி பி சபையில் இல்லா அல்லாஹிற்காக வேண்டிய யார் அல்லாஹினுடைய பாதையில் ஹிஜரித்து செய்து போவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தருகிற வாக்குறுதி எஜீதுபில் அரதி மொராகமன் கசீர வசா நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டின்னு ஒரு இடத்தை விட்டு போகிறீங்கன்னு வைங்க நீங்கள் போகிற இடத்தில் உங்களுக்கு அதிகமான வசதியான வாய்ப்புகளையும் தங்கக்கூடிய இடங்களையும் அல்லாஹ் தருகிறான் என்று குரான் சொல்கிறது முஹாஜர்களுக்கு கிடைச்சதா இல்லையா பிரபலமான நீங்கள் அப்துல் ரஹ்மானு ரதி அல்லாஹு தாலானும் அவங்களை என்ன செய்கிறாங்க மக்கால் மதினாவுக்கு வந்தாங்க நபி அவர்கள் மதினாவினுடைய சஹாபாக்களோடு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள் சாத் பின் ரபி ரதி அல்லாவுத்தாலான் அவர் வந்தார் அப்துல் ரஹ்மான் இபின் அவுஃப் ரத்தியல்லா உத்தாலான்னு பார்த்து சொன்னாங்க எங்கிட்ட ரெண்டு வீடு இருக்குது உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க ரெண்டு தோட்டங்கள் இருக்குது எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க அப்போ இபின் அவுஃப் ரத்தியல்லா உத்தாலாம்னு சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் கடவீதி மட்டும் காட்டுங்க கடவீதிக்கு போனாங்க ஒருவர் இடத்தில் இருக்கக்கூடிய பொருளை இன்னொருவருக்கு விற்றார்கள் அதில் ஒரு தொகை வந்தது அதை வைத்து அவர்கள் தன்னுடைய வியாபாரத்தை தொடங்கினார்கள் மதினாவில் பெரும் செல்வந்தராக மாறினார்கள் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறான் ஏன் நம்மளுதான் வியாபாரம் பண்ணுறோம் அவர்களுக்கு எப்படி அது வாய்த்தது அவர்கள் அல்லாவிற்காக வேண்டி மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள் வெறுங்கையோடு அல்லாஹ் வீணாக்க மாட்டான் அல்லாஹுடைய வாக்குறுதி யார் அல்லாஹுவை நம்பி அல்லாஹ் மீது அச்சப்பட்டு வாழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் உயர்த்துவான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை சங்கைக்குரியவர்களே இந்த ஹிஜரத்தினுடைய அடுத்த சிந்தனையாக நாமும் நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்ல வேண்டும் தம்பி மார்க்கம் எதை நமக்கு சொல்கிறதோ அதை கடைபிடி எதை வேண்டாம் என்று சொல்கிறதோ விட்டுவிடு அவ்வளோதான் நாம் நம்முடைய தலைமுறைகளுக்கு சொல்லலாம் ஏன்னா இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட இறை சிந்தனை இறையச்சங்கள் அழுத்தமாக போதிக்கப்பட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் பல இடங்களில் வருத்தமாக இருக்கிறது இந்த இளம் தலைமுறை அவ்வளோ சரியில்லைங்க ஏங்க அப்படி சொல்கிறீங்க எல்லார் கையிலையும் செல் இருக்குது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க எல்லார் கையிலையும் செல் இருக்கு அவர்கள் அவர்களாக இல்லை சரி இந்த இளம் தலைமுறை அவர்கள் மது போதைக்கு அடிமைகளாக இருக்கிறார்கள் என்று அடுக்கி கொண்டே போகிறார்கள் ஒரு காலத்தில் ஒரு ஊரில் மூளையில் யாரோ ஒருத்தர் அப்படி ஒரு தவறு செஞ்சுட்டு அவன் அந்த வேலையை பார்த்துட்டாமான் ஒரு காலத்தில் புகைப்பிடிப்பதை பெரும் குற்றமாக கருதிய கலாச்சாரம் இன்றைக்கு மது போதை உள்ளிட்ட கலாச்சாரங்கள் மிக சகஜமாகி சங்கைக்குரியவர்களை ஒரு மரத்தில் இளைய வெட்டுனா வேலைக்காக கிளைய வெட்டுனா வேலைக்காகாது அதனுடைய ஆணிவேரை பிடுங்கினால்தான் அதை வேறு இருக்க முடியும் அந்த மாதிரி பாவங்கள் ஒவ்வொன்றாக நாம் தடை செய்ய முடியாது அவங்க அவங்ககிட்ட அந்த பிரச்சனை இவங்ககிட்ட இந்த பிரச்சனை மாறாக எல்லாவற்றுக்கும் ஆணிவராக இருப்பது இரையச்சம் என்கிற ஒன்றை அவர்களுக்கு கற்பித்து விட்டால் மற்ற எல்லாம் சரியாகிவிடும் பெருமாநாள் செல்லாஹுலே விசுனா அதைத்தானே செஞ்சாங்க இபன் அப்பாஸ் ரதி அல்லாஹூ தாலாங்கிறவங்களை கூப்பிட்டாங்க இபன் அப்பாஸ் சொல்லுங்க நாயகமே யஹத் இல்லா அல்லாகவே பாதுகாத்துக்கொள் யஹ்கே அல்லா உன்னை பாதுகாப்பான் அல்லாஹ் பாதுகாக்கிறதுனா என்ன மார்க்கம் எதை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறதோ அதை செய்யுங்கள் அதை செய்கிற போது சில சிரமங்கள் வரும் சங்கடங்கள் வரும் அதிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹுடையது ஹலாலாக வியாபாரம் செய்யும்போது என்ன வரும் பிரச்சனை வரும் உண்மையை சொல்லி வியாபாரம் செஞ்சால் என்னங்க வரும் வர்றாரு ஒருத்தர் துணி அப்படின்னு கேட்குறாரு சுமார்னு சொல்கிறாரு கிடைக்காரு என்னங்க நீங்களே அப்படி சொல்லுங்க இருக்கிறதும் சொல்கிறேன் அவர் வாங்குவார் சங்கைக்குரியவர்கள் அல்லது வாங்காமல் போகலாம் புரிந்து கொள்ள வேண்டும் உண்மையாக நேர்மையாக நாம் நடந்து கொள்கிற போது வெளிரங்கத்தில் சில சிரமங்கள் இருப்பதை போல தோன்றலாம் ஆனால் நம்முடைய பொருளாதாரத்தை நம்முடைய வியாபாரத்தை பாதுகாத்து உயர்த்த வேண்டிய பொறுப்பு அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான் உலகம் சொல்லு என்னப்பா தெரியாமல் இருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க அந்த மாதிரி இலவச மாஸ்டர்கள் நிறைய இருக்காங்க அவங்களெல்லாம் தள்ளுங்க நம்முடைய மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றக்கூடியவர்கள் அப்படிப்பட்டவர்கள்தான் நேர்மையாக உண்மையாக சுய ஒழுக்கத்தோடு வாட வேண்டும் என்பது மார்க்கம் போதித்தது சங்கைக்குரியவர்களே குரான் நமக்கு வாக்களித்திருக்கிறது பெருமானார் சல்லுல்லாஹு அலையூஸ்லாம் அவர்கள் மக்காவிலிருந்து முதல் முதலாக அபிசீனியாவுக்கு ஒரு குழுவாக அனுப்புகிறாங்க முஸ்லீம்களாக அதில் ஹபீபா ரதி அல்லாஹு தலான்ஹா அவங்களும் போகிறாங்க அவருடைய கணவர் பின் ஜாஷ் போகிறார் முஸ்லீமாக போனார் போன இடத்துல அவர் மது கலாச்சாரத்திற்கு அடிமையானார் அபிசீனியாவில் கிறித்தவராக மாறிட்டார் போகும்போது முஸ்லீமாக போனார் மது வேண்டான் போனார் அங்கே இருக்கிற கலாச்சாரத்தில் அவர் பாதிக்கப்பட்டு மது அருந்த தொடங்கி கிறித்தவராக மாறி அவர் அப்படியே இறந்து விடுகிறார் முஹபீபா ரதி அல்லாஹூ தாலானஹா எப்பொழுது அவர் மது அருந்து ஆரம்பித்து விட்டாரோ அப்போவே அவங்கள தள்ளிட்டாங்க நீ பக்கத்தில் வராத போ உன்னோட நான் வாழ பிரியமில்லன்னு தள்ளிட்டாங்க அவர் இறந்துட்டார் இப்போ உம் ஹபீபார் ரதி அல்லாஹா அவர் அந்நிய நாட்டில் அபிசீனிய நாட்டில் அந்நிய கலாச்சாரத்தில் எந்த ஆணுடைய துணையும் இல்லாமல் இருக்கிறார்கள் இப்போ பெருமானார் செல்லுல்லா அலிசுல மதினாவிலிருந்து தூது அனுப்புகிறார்கள் அபிசீனியாவினுடைய மன்னன் நஜாஷிக்கு தகவல் அனுப்புகிறார்கள் நஜ்ஜாஷி கேட்கிறார் பெருமானார் உங்களை தன் மனைவியாக ஆக்கிக் கொள்கிறார்கள் உங்களுக்கு தெரியுமா சரி நானூறு திரகங்கள் ராஜா தன்புறத்திலிருந்து மகராக தருகிறார் பிரம்மாண்டமான வலிமா எல்லாம் முடிஞ்சிருச்சு முஹபீபார் அங்கிருந்து எங்க வர்றாங்க மதினாவுக்கு வர்றாங்க பிற்காலத்தில் கேட்டாங்க பெண்கள் ஆமா ஒரு அந்நிய கலாச்சாரம் உள்ள ஒரு ஊரில் கணவர் இறந்த பிறகு எப்படி நீங்க தைரியமா இருந்தீங்க அவர்கள் சொன்ன வார்த்தை குரானிலே அல்லாஹு சொல்லுகிறான் யார் அல்லாகவே அஞ்சி கொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் பிரச்சனையிலிருந்து வெளியேறுவதற்கான வழியை அல்லாஹ் தருகிறான் மேலும் அவன் வாழ்வாதாரத்தை தருகிறான் அல்லாஹவி அஞ்சி நடக்கிற போது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறுவதற்கான வழியை அல்லாஹ் தருகிறான் நாம் யோசித்து பார்க்காத வாழ்வாதாரத்தை அல்லாஹு தருகிறான்னு நான் குரானில் ஓதிருக்கேன் எனவே இந்த நேரத்தில் நான் அல்லாஹை அஞ்சி வாடுகிறேன் என்று முடிவெடுத்தேன் எனக்கு அல்லாஹ் தந்த பரிசு பெருமானார் என்று சொன்னார் சங்கைக்குரியவர்களே அப்படிப்பட்ட உயர்ந்த நம்பிக்கைக்கு சொந்தக்காரர்கள் அப்போ இஸ்லாம் என்பது வெறுமனே போதனை மார்க்கம் அல்ல ஒரு பிரசங்கத்தோடு முடிந்து விடுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கிறோம் நம்முடைய தலைமுறைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் தம்பி நேர்மையாக இரு ஒடுக்கமாக இரு நாலு பேர் விமர்சிப்பான் விமர்சிச்சுட்டு போட்டோம் அதையெல்லாம் பொருட்படுத்தாத உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லு வியாபாரமா ஹலாலை கடைபிடி ஹராம் வேண்டாம் வீட்டுக்குள்ள ஹராம் வந்துவிட்டால் ஏதோ ஒரு வகையில் இருப்பதை சுருட்டி கொண்டு சென்று விடும் சொல்லுங்க நேர்மையற்ற வியாபாரம் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதிக்கும் காரணம் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் சங்கைக்குரியவர்களே இந்த இரையச்சம் தான் உயர்ந்த இடத்தில் வைத்தது இல்லையா பெருமானார் சல்லல்லாஹு வலியு செல்லும் சொன்னார்கள் முஹாஜிர் என்றால் யார் மன் ஹஜர் மான் அல்லாஹ் அங்கு அல்லாஹ் எதை தடுத்து இருக்கிறானோ அதை தன் வாழ்க்கை யார் தவறுந்து வாழுகிறாரோ அவர்தான் முகாஜி இப்போ இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அது தேவையா இல்லையா அங்கே பொய் சொல்லி இங்கே போய் சொல்லி நம்ம பிள்ளைகள் நம்மிடத்திலேயே பொய் சொல்கிறார்களே அங்கே மறைத்து இங்கே மறைத்து இன்றைக்கு நம்மிடத்திலே நம்முடைய பிள்ளைகள் பல தகவல்களை மறைக்கிறார்களே ஒடுக்கக்கேடு சிறுகேடு என்பது இன்றைக்கு பரவலாக இருக்கிறது பெற்றோர்கள் அஞ்சுகிறார்களே எல்லாவற்றிற்குமான தீர்வு ஒன்றே ஒன்றுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு இறையச்சத்தை போதிக்க வேண்டும் ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும் வாழ்க்கையில் நேர்மையாக வாழ்வது ஒரு சரியான மனிதனுக்கு மூமினுக்கு அழகு என்கிற யதார்த்தத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் சங்கைக்குரிய பெரியோர்களே சஹாபாக்கள் ஹிஜரத்து செய்தார்கள் என்பது தீனிற்காக வேண்டி தீனின்படி வாட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆனால் இன்றைக்கு விசாலமான வாய்ப்பு இருக்கு நான் உண்மையாக நேர்மையாக ஒழுக்கமாக கண்ணியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது அன்றைக்கு அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை எனவே மக்காவிலிருந்து மதினாவிற்கு வந்தார்கள் இன்றைக்கு வாய்ப்பு இருந்துமே நம்முடைய தலைமுறை அதை விட்டு விலகிச் செல்கிறார்கள் என்கிற வருத்தமான செய்திகளை கேள்விப்பட்டு கொண்டே இருக்கும் எனவே வருங்காலத்தை நாம் நினைவில் வைத்து இந்த ஹிதிரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழின் இந்த சிந்தனையாக நாம் நம்முடைய தலைமுறைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் மார்க்கம் எதை ஏவி இருக்கிறதோ அதை எடுத்து வாழ வேண்டும் மார்க்கம் எதை தடுத்து இருக்கிறதோ அதை தவிர்த்து வாழ வேண்டும் அப்படி வாழுகிற போது சில இழப்புகள் சில சங்கடங்கள் வரலாம் ஆனால் அதுவெல்லாம் இழப்புகள் அல்ல அதை சரி செய்கிற பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் அதைவிட பன்மடங்காகத் தருவதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான் அதுதான் இந்த உலகத்தினுடைய பரீட்சை கூடமாக இருக்கிறது எனவே சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே அவ்வாறு வாழ்வதற்கான நசீபை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தியாம நாள் வரை வருகிற நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக குறிப்பாக இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வருகிற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆஷுராவுடைய நோன்பு இருக்கிறது பெருமானார் செல்லல்லாஹுதேவு செல்லம் சொன்னார்கள் ஆஷுராவுடைய நோன்பு வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே சந்தர்ப்பத்தில் கடந்த ஆண்டினுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுவதை நான் அல்ல இடத்தில் ஆதரவு வைக்கிறேன் என்று சொன்னார்கள் எனவே அந்த நோன்பு வைத்த நிலையில் நாம் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர்களுக்கும் நம்முடைய ஊர் மற்றும் நாட்டு மக்களுக்காக வேண்டி உலக மக்களுக்காக வேண்டி துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் வல்ல நாயன் நம்முடைய எல்லா அமறுகளையும் அங்கீகரிப்பானாக இந்த புத்தாண்டை நம் நம் எல்லோருக்கும் ஆக்கப்பூர்வமானதாக மறுமையினுடைய சிந்தனைகளை முன்வைத்ததாக ஆக்கி தருவானாக ஆமீன் வாசருதவானதுலாஹி ரபுல்லாலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா தாலி வரூ